காவேரி இருக்கிற வரை விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, காவேரி இருக்கிற வரை விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, அவங்க வரவும் விட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு பெரிய ஆபத்து, ஜெயிலுக்குள்ளெல்லாம் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஆனா அது எல்லாத்தையும் நேக்கா வெண்ணிலாவை ஏமாத்தி பேசி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விஜய் அழகா வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் விஜய் ஒரு சதி வலையில சிக்க வைக்க போறாங்க நம்ம பசுபதி எல்லாரும் சேர்ந்து. பட் அதுல இருந்து காப்பாத்துறதுக்காக நிச்சயமா காவேரி வருவாங்க. லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்பிராஜன்ட்ட பசுபதி மிரட்டுறான், உங்க ரெண்டு பேரும் நான் உயிரோட விடணும் அப்படின்னா நான் சொல்ற விஷயத்தை நீ செய்யணும், அதாவது நம்ம வெண்ணிலாவோட சூசைடு, அவங்க தற்கொலை முயற்சிக்கு விஜய் தான் காரணம் அப்படின்ற விஷயத்தை நீ சொல்லணும். அப்படி நீ சொன்னா மட்டும்தான் நீங்க ரெண்டு பேரும் உயிர் தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதே தவிர்த்து நான் கன்ஃபார்மா சொல்ல மாட்டேன், நீங்க ஒருவேளை மாத்தி சொன்னீங்க அப்படின்னா ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி மிரட்ட இப்போ நம்பிராஜன் பயந்துட்டாப்ல. ஏன்னா வெண்ணிலாவோட உயிர் அவங்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமானது அப்படின்றதுனால நம்பிராஜன் பசுபதி சொன்ன விஷயத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. சரி, இன்னைக்கு எபிசோட்ல இதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுபதி வழக்கம் போல பிரஸ் மீட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாரு. நம்பிராஜனை பேச வைக்கணும் இல்லையா, எல்லா கீயும் பண்றது பசுபதி. அண்ட் நம்பிராஜனை வந்து ஒரு ஸ்கிரீன்ல ப்ரொஜெக்டர் மாதிரி யூஸ் பண்றாங்க. நம்பிராஜன் தான் அந்த இடத்துல முக்கியமான ரோல் பண்றாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சதுல இருந்து வெண்ணிலா ரொம்பவே சோகமா இருந்தா, அவ என்ன ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவா அப்படின்னு நான் பயந்துகிட்டு தான் இருந்தேன், அதனால நான் அவ கூட எப்பயுமே இருந்தேன். ஆனா என்னையும் மீறி நான் அசந்த நேரத்துல என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு லெட்டர் எழுத வைக்கல, பட் எதுவுமே எழுதி வைக்கல, ப்ரூஃபே இல்லாம அவ சூசைட் பண்ணிக்கிட்டா, அதாவது தற்கொலை பண்ண முயற்சி பண்ணா, இப்ப மாடியிலேருந்து கீழே குதிச்சுட்டா. பட் இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான், விஜயால மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே தவிர்த்து, ஏன்னா விஜயால தான் அவ பாதிக்கப்பட்டா. விஜய் வந்து கடைசியில ஆதாரம் இதாரம் சொல்லிட்டு அவர் வந்து வெளியே வந்துட்டாரு. அவரோட பணத்தை வச்சு எல்லா விஷயத்தையும் பண்ணி போலீஸை வளைச்சு போட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வெளியே வந்துட்டாரு. ஆனா வெண்ணிலாவுக்கு ஒரு சரியான நீதியோ நியாயமோ கிடைக்கல. அதனாலதான் வெண்ணிலா இப்படி ஒரு முடிவுக்கு வந்தா. அவங்க எல்லாருக்கிட்டையும் நியாயம் கேட்டா, பட் யாருமே அவளுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கல. கடைசியில விஜய் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பணத்தை வச்சு அந்த நியாயத்தை அவர் பக்கம் விலைக்கு வாங்கிட்டாரு. இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம், பிரஸ் தான் காரணம், மீடியா தான் காரணம், நீங்க தான் இப்போ வெண்ணிலாவோட தற்கொலை முயற்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி மீடியா மேல பிரேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் விஜய் மேல தான் திரும்பும். அது இல்லாம ஏற்கனவே அவங்க குடும்பத்தை இழந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ சொல்லவே வேணாம், ஒட்டு மொத்தமான பார்வையும் வந்து யார் மேல இருக்கும் அப்படின்னா விஜய் மேல தான் இருக்கும். விஜய் சொல்லி தான் இப்படி விஷயம் நடந்திருக்குது, விஜயால தான் வெண்ணிலா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்போ இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா அவர் மேல பழி ஒட்டிக்க தான் போகுது. அண்ட் இது அவருக்கு தெரிய வராது. இவர் வந்து நார்மலாக தான் எப்பயும் போல இருப்பாரு. அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்றாரு. அவரோட மேனேஜர் கால் பண்ணி என்ன சார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நார்மலாக விசாரிக்கிறாங்க. எல்லாமே பக்காவாக போய்கிட்டு இருக்குது. அப்பதான் விஜய்க்கு ஒரு விஷயத்த சொல்றாரு, வெண்ணிலா பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா சார் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன வெண்ணிலாவுக்கு என்ன, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது, அதை நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சார் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற அவசியம் இல்லை சொல்லாதீங்க, நிச்சயமாக நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், ஏன்னா இந்த விஷயத்தில் நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நான் சம்மந்தப்பட்டு என்ன விஷயம் நடந்திருக்குது, அதை தான் நான் அந்த ஸ்டேஷனோட தலைமுழுகிட்டு வந்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் நீங்கள் நியூஸ் பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன், நியூஸில் வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, வேற மாதிரியா வேற மாதிரி என்ன சொல்கிறாங்க எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, அப்போ அவரோட நண்பர் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி வெண்ணிலா சூசைட் தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டாங்களா சார், அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காரு நம்பிராஜன். அப்படிங்கும்போது விஜய்க்கு ஒரு நிமிஷம் உயிரே நின்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்து இவ்வளோ பிரச்சனை வெண்ணிலா பண்ணியும் வெண்ணிலாவுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், வெண்ணிலாவோட ஃபியூச்சருக்காக, ஏன்னா நம்ம லவ் பண்ணியிருக்கோம், ஸோ அதுக்காகவாவது அவளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்ச விஜய்க்கு கடைசியில் கிடைச்ச தண்டனை பார்த்தீங்களா, இதுதான் நடந்திருக்குது. ஆனால் இது எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழியெல்லாம் விஜய் மேலே விழுந்துடும், விஜயெல்லாம் கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்பிராஜன் கடைசி வரைக்கும் உண்மையை சொல்ல மாட்டார், வெண்ணிலா கண்முழிச்சு தான் உண்மையை சொல்லுவாங்க. நான் வந்து விஜயை தப்பாக நினச்சிட்டேன், காவிரியும் தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க உண்மையை சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இதுக்கு இடையில விஜய் எப்படி பாதிக்கப்பட போறாரு? விஜய் நியூஸை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டார். ஐயோ என்னடா இப்படி ஆச்சு, ஏன்னா இப்போதான் காவேரி கஷ்டப்பட்டு நம்மளை வெளியே கொண்டு வந்தா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கங்குள்ளையும் அடுத்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனா இவர் நினைக்காத விஷயங்கள் ரொம்பவே நடந்துருச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் காவேரி அந்த பக்கம் பார்த்தா காவேரிக்கும் பெரிய ஷாக்கு. ஏன்னா வெண்ணிலா அப்படி ஒரு முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காவேரி நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து உண்மை என்னன்னு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நம்புறாங்க, மீடியாவில் என்ன சொல்றாங்களோ அதுதான் உண்மை அப்படின்னு தானே நம்புறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தா, வெண்ணிலா நிஜமாவே இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாளா அப்படின்ற மாதிரி காவேரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கும் அதே டவுட்டு தான், ஏன் வெண்ணிலா இப்படி பண்ணணும், இப்படி பண்றதுக்கான காரணம் என்ன, ஒருவேளை நம்ம தான் காரணமோ, நம்ம சுத்தி நடக்கிற பிரச்சனை தான் காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே விஜய் கில்ட்டியா இருப்பாரு. அண்ட் இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கில்ட்டி ஃபீலுக்கு வந்துருவாரு, நம்மளால தான் வெண்ணிலாக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அவரோட மனசு வந்து பாதிக்கப்பட்டுரும். அப்போ காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வந்து இந்த விஷயத்தை நிரூபிக்க போறாங்க? ஏன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு பழைய தூக்கி விஜய் மேல போட்டுருவாங்க. அண்ட் போலீஸும் வேற ஆப்ஷனே இருக்காது, எல்லாரும் ப்ரோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னாச்சு, போலீஸ் துறை என்ன பண்றீங்க, காவல்துறை என்ன பண்றீங்க, எப்படி இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை நடக்க விட்டீங்க, இதுக்கெல்லாம் காரணமான விஜய் நீங்க வெளியே விட்டுருக்கீங்க, நீங்க கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் அமைப்பு அந்தா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா விஜய்க்கு எதிராக இறங்கி போராட ஆரம்பிச்சிருவாங்க. கைது செய், கைது செய், விஜயை கைது செய், வேற வழி கிடையாது, கைது செஞ்சாதான் அமைதியாவாங்க மக்கள் கூட்டம். ஸோ அப்போ அவங்களை அமைதியாக்கணும் அப்படின்னா விஜயை கைது செய்யணும். ஸோ விஜயை கைது செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அமைதியாவாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்றத விசாரிக்க முடியும். ஸோ அதுதான் நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே விஜய் மீண்டும் கைதாக போறாரு. இப்பதான் கஷ்டப்பட்டு ஏதாவது முயற்சி பண்ணி விஜயை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணாங்க. ஆனா மறுபடியும் பார்த்தீங்கன்னா விஜயோட பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுருச்சு. அதற்கு காரணம் காவேரி இல்லைனாலும் பட் அந்த சுச்சுவேஷன் யாரால வந்தது அப்படின்னா காவேரியால தான். காவேரி வெண்ணிலா கிட்ட பேசி அண்ட் பசுபதி தாங்க இது எல்லாத்துக்கும் மாஸ்டர் மைண்ட் அப்படின்னா பசுபதி தான். பசுபதியோட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்போவாவது நடக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் பசுபதி தான் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்பிராஜன் சொன்னார்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட்டுக்கிட்டு மறுபடியும் விஜய் மேலே பழி போட்டு விஜய் தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட வந்து நின்னாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. மீண்டும் விஜய் தான் இந்த இடத்துல பாதிக்கப்பட போறாரு. அதே மாதிரி விஜய் பாதிக்கப்பட்டா அண்ட் ஆட்டோமேட்டிக்காக காவேரியும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த தற்கொலையில காவேரிக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ காவேரிக்கும் இதுல பங்கு இருக்குது, காவேரியும் கைது செய்யணும், விஜய் மட்டும் கைது செய்யக்கூடாது. ஏன்னா காவேரியும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேல பழி போட்டு காவேரியும் கைது பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. பட் இந்த பிரச்சனையிலலாம் இருந்து எப்படி வெளியே வர போறாங்க அதுதானே ட்விஸ்ட். ஏன்னா அதுதான் வேணும். இந்த பிரச்சனை வந்து நடந்துருச்சு, ஓகே நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர போறாங்க, என்ன செஞ்சு வெளியே வர போறாங்க? ஏன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்களா இருக்குது. இதுக்கப்புறம் தான் உண்மையான விஷயங்கள், உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அண்ட் இப்போ அடிபட்டிருக்காங்களே அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, பொழைக்கக்கூடாது, அப்படி பொழைச்சிட்டா உண்மையை சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த முறை வந்து நிச்சயமா வெண்ணிலா விட மாட்டாங்க. இந்த முறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிச்சயமா பசுபதிக்கு எதிராகவும் சரி ராகினிக்கு எதிராகவும் சரி உண்மையை சொல்லிடுவாங்க. நான் வந்து விஜய் மேல காதல்ல இருந்தேன், அந்த என்னோட கோபம் இருந்தது, அந்த கோபத்தை அவங்க வந்து பயன்படுத்தி விஜய்க்கு எதிராக என்னை திருப்பி விஜய் கூட என்னை மோத வச்சு அவங்க சுயநலத்துக்கு, ஏன்னா இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு இவங்களோட சுயநலத்துக்காக தான் நம்மளை பயன்படுத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாள் வரைக்கும் தெரியாம இருந்தது, ஆனா இப்போ தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சும்மா இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே இவங்க முட்டாள், அப்போ இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உண்மையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஸோ உண்மை வெளியே வந்தாதான் எல்லா விஷயமும் எல்லா உண்மையும் தெரிய வரும். உண்மை வெளியவே வரலப்பா, கடைசி வரைக்கும் உண்மை வந்து புதஞ்சிருச்சு அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஸோ உண்மை வெளியே வரணும் அப்படின்னா இனி நடக்க போற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அது வந்து வெண்ணிலாவுக்கு சாதகமா இருக்கணும், காவேரி விஜய்க்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் அந்த விஷயங்கள்லாம் பாசிபிள். இல்லை அப்படின்னா சொல்றது கூட ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறமும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் தண்டிக்கப்படக்கூடாது, ரெண்டு பேரும் நிரபராதி, ரெண்டு பேரும் பாவம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது வாழ்க்கையில சேரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கப்புறம் தண்டிக்கப்பட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அது நல்லா இருக்காது அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. இதுக்கப்புறம் நடக்க போற பிரச்சனையில எப்படி விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர போறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. ஆனா நிச்சயமா பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.